ஸ்ட்ராபெரி பிளாசம் நம்மளோட பியூட்டிஃபுல் சீட் க்ரோன் பிளான்ட்டு, அதிலிருந்து எடுத்து போட்ட சீடில் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக ஒரு சீட் க்ரோன் வந்திருக்கிறாங்க. Wow, so sweet. ஒன்று ஒன்று பூக்க பூக்க நான் செப்பரேட் பண்ணிகிட்ருக்கேன் தங்கங்களா. இது அடுக்கு அடினியம் நிறைய சேலுக்கு கேட்குறீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டே கூட நான் வந்து வேணால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் பாருங்கள். அது ரீசெண்டாக வந்த ஒன்று. ஆனால் வந்து வீக்லி எப்படியும் ஒரு 2-3 பேராவது நம்மக்கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, ஃபோன் பண்ணுறாங்க. அடினியம் பழைய வீடியோக்கள் பார்த்துட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க, இந்த கார்டனிங்கில் ஒரு 4-5 வருஷம் அடினியம் வச்சு அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சவங்க யாருமே அடினியம் இந்த சீசனில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தெரியும் உங்களுக்கு ரெய்னி சீசன். ஆல்ரெடி வாங்கின அடினியங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். எப்போவுமே நான் தமிழச்சி கார்டன் என்ன திங்க் பண்ணுறத விட உங்களை ரொம்பவே நான் திங்க் பண்ணுவேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ கஸ்டமர் இவ்வளோ நாள் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு 2-3 மழைக்கு ஸ்பைடர் மைட்ஸ் எப்படி வந்துருச்சுன்னு. ஸோ இந்த சமயம் அடினியத்தை நான் அப்ரூட் பண்ணி நான் தரேன்னா அங்கே எங்கேயாவது வந்து ஒரு கிராக் இருக்குது, இல்லைனா வந்து வேர்கள் எங்கேயாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காயம் ஏற்படுது அப்படின்னா அது நீங்கள் மழைக்கு வெயிலுக்கு வைக்கும்போது 100% சர்வைவ் ஆகும்னு நான் வந்து உறுதி தர முடியாது. ஏன்னா நார்மலாகவே அடினியம் ஒரு இடத்துல இருந்து அப்ரூட் பண்ணி நம்ம அனுப்பும்போது அங்கே உங்களுக்கு புதுசாக அந்த இடத்த அடாப்ட் பண்ணி தொட்டியோடு வாங்குறோன்னா அது வேறு, தொட்டியோடு கொடுக்கறது வேறு. பட் அப்ரூட் பண்ணி ஒரு ஆன்லைன் சேல்னு வரும்போது தமிழச்சி கார்டனுக்கோட மனசாட்சி இடம் கொடுக்காது. உங்களோட பணத்தை வாங்கி பாக்கெட்டில் போட்டால் போதும் அப்படின்ற ஆள் கிடையாது நான். கஸ்டமர் சர்வீஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். After received your plants also I have to give advice. எது உங்களுக்கு என்னென்னலாம் வேணும் அது எல்லாமே அதை நான் என்ன பண்ணுவேன், பிஃபோராகவே உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். எப்படின்னா இந்த சீசனுக்கு இது ஓகே, இந்த சீசன் இந்த டேபிள் ரோஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் சீசன் அப்போவே நம்ம கொடுக்கல. ஏன்னா கான்சன்ட்ரேட் பண்ணி கரெக்டாக கலர்ஸ் எடுத்து உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் அடினியமில் பிஸியாகிறன்றனால அது பண்ணலை. அதனால் தமிழச்சி கார்டன் பேரளவில் பிஸ்னஸ் பண்ணுற ஆள் கிடையாது. ஸோ என்கிட்ட நெக்ஸ்ட்டு சீசனுக்கே பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ பிளான்ஸ் என்கிட்ட இன்னமும் பூத்துட்டு நிறைய ஹெல்த்தியாக இருக்குது. என்னோடய பாலிஹவுஸ் ஃபுல் செட்டப்பும் நான் உங்ககிட்ட இப்போ காமிக்கவும் முடியாது, என்னால் சில விஷயங்கள் சொல்லவும் முடியாது தங்கங்களா. அதனால் பாருங்கள், இவ்வளோ உங்களுக்காக தான் நான் வளர்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட் சீசன் ஃபுல்லாக சீட்ஸ் எல்லாத்தையும் போட்டு எல்லா நேம்டு வெரைட்டி சீட்ஸ் போட்டு எல்லாமே மல்டிபிள் பெட்டல் சீட் க்ரோனாக உங்களுக்கு தரணும்னு ஆசை. இது கிறிஸ்மம் போசம் 37 அன்னைக்கு போட்டது பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக வளர்ந்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இன்னும் நான் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கும் இந்த சீசனுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் தரல. ஏன் சிஸ்டர் வீடியோஸில் அவ்வளோ காமிக்கிறீங்கன்னா எல்லாமே பழைய வீடியோஸ். நான் ஒரு விஷயம் இப்போ நான் இந்த வீடியோ பண்ணுறேன்னா அதில் ப்ரைஸ் போட்டு நான் சொல்கிறேன்னா அதுதான் சேலுக்கு இருக்குன்னு அர்த்தம். இவ்வளோ ஸ்டாக் என்கிட்ட இருந்தாலும் இவ்வளோ தூரம் இன்னுமே நான் வச்சு சீட்ஸ் போட்டு போட்டு இந்த சீசனுக்கே நான் வளர்த்துட்டே இருந்தாலும் பிஸ்னஸ்க்காகன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு சேல் கொடுக்குற ஆள் தமிழச்சி கார்டன் கிடையாது. எனக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது, எனக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது, எனக்குன்னு ஒரு வரையறை வருது. அப்படி தான் நான் இந்த பிஸ்னஸில் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸாக இருக்கிறேன். இன்றைக்கி இந்த பூத்துருச்சு, மாயா எடுத்து மொட்டு வச்சிருச்சு, அவ்வளோ மொட்டுக்களோட சூப்பராக இருக்குது. பாலிஹவுஸில் இருக்கிறனால இன்னும் பெருசாக வளர்ந்துட்டே தான், அதுக்காக நான் கொடுக்க முடியாது.